அக்டோபர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு சோதனைகளையும் அதே சமயம் முன்னேற்ற வாய்ப்புகளையும் தரக்கூடிய காலமாகும். இந்த மாதம் தொடங்கும் போதே உங்களின் மனதில் இருந்த அழுத்தங்கள் சிறிது குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. பல நாட்களாக காத்திருந்த சில விஷயங்கள் இந்த மாதத்தில் நிறைவேற ஆரம்பிக்கும். உங்கள் தொழில் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட காலமாக சுமையாக இருந்த வேலை சூழலில் இருந்து சிறிது வெளிச்சம் தெரியும். மேலதிகாரிகள் உங்களை நம்பிக்கையுடன் அணுகுவார்கள். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பதவி உயர்வு தொடர்பான குழப்பங்கள் அக்டோபர் மாத இறுதியில் தெளிவாகும். பண வரவுகள் சீராக வரும் நிலையில் தேவையற்ற செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். வீடு, குடும்பம் மற்றும் உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றும் எண்ணம் அதிகரிக்கும். கடன் பெற்றவர்கள் திருப்பித் தரும் முயற்சியில் இருப்பார்கள். புதிய கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அன்பும் புரிதலும் இருந்தால் அவற்றை எளிதாக சரி செய்யலாம். பெற்றோர் உடல் நலத்தில் சிறிய குறைபாடுகள் வந்தாலும் அதை கவனமாக பார்த்தால் பெரிதாக பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் சில நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு அதிகம். தாம்பத்திய வாழ்க்கையில் சில நெருக்கடிகள் தோன்றினாலும் அதை கடந்து செல்லும் திறன் உங்களிடம் இருக்கும். துணைவியுடன் நேரம் செலவிடும் போது உறவுகள் வலுப்படும். சில தம்பதிகளுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கல்வியில் இருக்கும் மாணவர்கள் இந்த மாதம் சற்று சிரமப்பட்டாலும் மன உறுதியுடன் படித்தால் நல்ல முடிவு பெறுவார்கள். வெளிநாடு செல்ல நினைப்பவர்கள் சில தடைகள் எதிர்கொண்டாலும் மாத இறுதியில் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் செய்வோர் சில புதிய வாய்ப்புகளை பெறுவர். ஆனால் முதலீடு செய்யும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். போட்டியாளர்கள் உங்களை சோதிக்கலாம். அதற்காக கவனமாக செயல்பட வேண்டும். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் தோன்றலாம். குறிப்பாக தலைவலி, களைப்பு, மன அழுத்தம் போன்றவை இருக்கும். உடற்பயிற்சி, நல்ல உணவு பழக்க வழக்கம் கடைபிடிப்பது அவசியம். பழைய நோய்கள் இருந்தவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பயணங்கள் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். அவை பெரும்பாலும் தொழில் சார்ந்தவையாக இருக்கும். சில பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரும். அதே நேரத்தில் பயணங்களில் சோர்வு ஏற்படலாம். சில நண்பர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். ஆனால் சிலர் தேவையற்ற விமர்சனங்களை செய்வார்கள். யார் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களோ அதை கவனமாக தேர்வு செய்யுங்கள். சட்ட தொடர்பான பிரச்சனைகள் இருந்தவர்கள் இந்த மாதத்தில் சிறிதளவு நிம்மதி காணலாம். வழக்குகள் தாமதமாக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு சாதகமாகும் சூழ்நிலை உருவாகும். மனதில் இருந்த சோகமும் சோர்வும் குறைந்து புதிய நம்பிக்கை உருவாகும். உங்களின் பேச்சாற்றல் மற்றவர்களை கவரும் வகையில் இருக்கும். ஆலோசனைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். பரிசோதனைகள் மற்றும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவர்களின் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அவை உங்களை சோதித்தாலும் உங்கள் திறமையால் அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பெண்கள் வீட்டுத் தேவைகளில் அதிக கவனம் செலுத்துவார்கள். வேலை பார்க்கும் பெண்களுக்கு சில சவால்கள் இருந்தாலும் தைரியமாக சமாளிப்பார்கள். வீட்டில் சீரமைப்பு, மாற்றம் போன்றவை செய்வதற்கான எண்ணம் வரும். அதற்காக செலவுகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் மாதத்தின் நடுப்பகுதியில் நடைபெறும். உறவினர்கள் கூடும் சந்தர்ப்பம் கிடைக்கும். இளைய தலைமுறையினர் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவார்கள். சிலர் தங்கள் கலை, விளையாட்டு, இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள்.
அன்பும் ஆதரவும் தரும் நண்பர்கள் அருகில் இருப்பார்கள். அவர்களால் சில சிக்கல்களை எளிதில் கடந்து செல்வீர்கள். சில நேரங்களில் எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். ஆனால் அதை சேமிக்காமல் செலவழித்துவிடும் அபாயமும் உண்டு. உங்கள் மனதில் இருக்கும் ஆசைகள் சில நிறைவேறும். குறிப்பாக தொழில் மற்றும் பணியிடத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். மாத இறுதியில் சில விஷயங்கள் சீராகும். உங்களின் முயற்சி பயனளிக்கும். நீண்ட நாள் காத்திருந்த விஷயம் நிறைவேறும். மொத்தத்தில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு சோதனைகளோடும் முன்னேற்றத்தோடும் கூடிய மாதமாக இருக்கும். மன உறுதியுடன் செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கே.